மனசிருக்கணும் மனசிருக்கணும் பச்சை பிள்ளையாட்டம், அது வெளுத்திருக்கணும் வெளுத்திருக்கணும் மல்லிகை பூவாட்டம். மனசிருக்கணும் மனசிருக்கணும் பச்சை பிள்ளையாட்டம், அது வெளுத்திருக்கணும் வெளுத்திருக்கணும் மல்லிகை பூவாட்டம். அடி ஐ ஐ ஐ அக்கும் புத்தி இருக்கணும் புத்தி இருக்கணும் கத்தி மொனையாட்டம், அதை வச்சு பொழைக்கணும் வச்சு பொழைக்கணும் சொத்து சொகமாட்டம். புத்தி இருக்கணும் புத்தி இருக்கணும் கத்தி மொனையாட்டம், அதை வச்சு பொழைக்கணும் வச்சு பொழைக்கணும் சொத்து சொகமாட்டம். சுட்டி பயமாவ சொல்லுற சொல்லு கட்டி கரும்பாட்டம், உன்னை தட்டி கேட்க ஒரு கெட்டிக்கார பய கச்சிதமா வரட்டும். சுட்டி பயமாவ சொல்லுற சொல்லு கட்டி கரும்பாட்டம், உன்னை தட்டி கேட்க ஒரு கெட்டிக்கார பய கச்சிதமா வரட்டும். 5 வருஷம் முந்தி பிறந்த அண்ணனும் என்னாட்டம், 5 வருஷம் முந்தி பிறந்த அண்ணனும் என்னாட்டம். அந்த பஞ்சு மனசுல 10 நெருப்பாக நீங்க வரட்டும், இந்த பஞ்சு மனசுல 10 நெருப்பாக நீங்க வரட்டும். மனசு இருக்கணும் மனசு இருக்கணும் பச்சை புள்ளையாட்டம். அடி ஐ ஐ ஐ அக்கம் புத்தி இருக்கணும் புத்தி இருக்கணும் பத்தி மொனையாட்டம், அதை வச்சு பொழைக்கணும் வச்சு பொழைக்கணும் சொத்து சொகமாட்டம். சின்ன பிள்ளைக்கு ஒரு புள்ள பொறக்கணும் செவ்வந்தி பூவாட்டம், அதன் கண்ணும் இருக்கணும் இன்னைக்கு பூத்த ரோசா பூவாட்டம். சின்ன பிள்ளைக்கு ஒரு புள்ள பொறக்கணும் செவ்வந்தி பூவாட்டம், அதன் கண்ணும் இருக்கணும் இன்னைக்கு பூத்த ரோசா பூவாட்டம். அண்ணாச்சி இங்கே ஐயா கண்ணுக்கு கொய்யா பழமாட்டம், அண்ணாச்சி இங்கே ஐயா கண்ணுக்கு கொய்யா பழமாட்டம். ஒரு பொண்ணு பொறக்கணும் கண்ணு பொறக்கணும் தங்கச்சி என்னாட்டம், ஒரு பொண்ணு பொறக்கணும் கண்ணு பொறக்கணும் தங்கச்சி என்னாட்டம். அடங்கோப்புறானே மனசு இருக்கணும் மனசு இருக்கணும் பச்சை பிள்ளையாட்டம், அது வெளுத்து இருக்கணும் வெளுத்து இருக்கணும் மல்லிகை பூவாட்டம். புத்தி இருக்கணும் புத்தி இருக்கணும் கத்தி மொனையாட்டம், அதை வச்சு பொழைக்கணும் வச்சு பொழைக்கணும் சுத்து சொகமாட்டம்.